இந்த சைடா அதே மாதிரி இந்த சைடும்.
ஆ, ஓகேங்க மேடம். யூடியூப்லேயும் அனுப்புகிறோம் உங்கள் வாய்ஸோட.
ஒன்றும் பயம் இல்லை. முதல் முதல்ல எடுக்கும்பொழுது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரிகிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் இதுவாக இருக்குது. ம்
அப்புறமா காலத்துக்கும் இதே தான் ஓட்டுவோம். அவ்வளோதான். இது ரெண்டையும் முடிச்சிட்டோமா?
ம்
இப்போ இதை முன் துணில் ஏற்றிக்கும். நல்ல பக்கம்,
ம். நல்ல பக்கம்.
இது நல்ல பக்கம். இப்படி திருப்பினீங்கன்னாக்கா உங்களுக்கு பிசுறுலாம் அப்படி வந்துடும்.
ஓகேங்க. Okay okay.
சேர் போட்டு உட்காரலாமே.
இருக்கட்டும் மேடம், நீங்கள் செய்யுங்க.
ஒரு அடி அடிச்சுட்டு
ஆ, நான் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு தையல் தானே மேடம்?
படிமான தையல் போடுறதுனால இப்படி ஒன்று அப்படி ஒன்று.
ஓ, ஓகே. படிமான தையல் போடணும்.
கணக்குக்கு ரெண்டு, ஒன்றில் ஒன்று வெளியில் ஒன்று தான்.
Okay okay
அப்படியே ரெண்டு தையல் போட்டாலும் ஏன் வெளியில் தையல் போடலன்னு கேட்கும். முடிஞ்சா?
ஓகேங்க.
அதே மாதிரி இதுலேயும் ஒரு டாட்டு, முக்கால் இன்ச்சுக்கு ஒரு டாட்டு,
டாட்டு.
சும்மா முக்கால் இன்ச்சுக்கு ஒரு டாட்.
ஓகே.
எல்லாத்துக்குமே ஃபேன் தான் கொடுக்குறாங்களா? இந்த டவுசர் தான்.
எல்லாத்துக்கும்
ஆ, எல்லாத்துக்கும் இது டிராயர் தான் கொடுக்குறாங்க.
கொஞ்சம் தான் துணி வந்துருக்கான்.
இது ப்ளவுஸ் இருக்குது. அது நான்
நாளைக்கு நம்ம தலையில் கட்டி விடுவாங்க.
ஐயோ, அவ்வளோதான், இன்னைக்கு போயிருக்கலாமோ?
கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் துணி. நான் போகும்போது ஒரு சைடு மட்டும் தான் இருந்தது. அது நிறைய பேர் வந்தாங்க.
ஆனால் மனசுல தெரிஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போயிருப்பாங்க இன்னைக்கு. இந்த பக்கமும் அதே மாதிரியா? இந்த பக்கம்
ஆ,
இன்னைக்கு போயிருக்கலாம் போல.
நான் தான் சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன். மத்தியானமாக தானே சொன்னேன்.
படிமான தையலா மேடம்?
இது அதே மாதிரியே எப்பயுமே பாக்கெட்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் அந்த பக்கம் போயிடக்கூடாது, பாக்கெட்டையும் பொத்தியும் அடிக்கக்கூடாது.
ம் ம். ஓகே
அப்படி அந்த அந்த மேடு தெரியும் நமக்கு. அது மேலேயே தான் பாக்கெட்டுக்கு கேப் போடணும், சரிங்களா?
ஓகே ஓகேங்க மேடம்.
ஒருவேளை நம்ம பாக்கெட் அடிக்கும் போது அந்த கேப் வந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து அதில் மூடின மாதிரி, சரிங்களா?
ஆ ஓகே
இந்த ஃபினிஷிங் இப்படி இருக்கணும். நம்ம இப்படி இப்படி பா மாதிரி செஞ்சு முடித்தோம் இல்லைங்களா, அது வந்து கேப் விடாமல் இருக்கணும்.
ஓகே மேடம். ஆமாம் மேடம்.
அப்படி இந்த இடத்துல வருது அப்படின்னா கூட இந்த துணியை கொஞ்சமாக அப்படி ஃபினிஷிங் நல்லா முடிக்கும்.
ஃபினிஷு கொஞ்சம்.
இது மாதிரி இருக்கணும்.
ஓகே ஓகே மேடம், சூப்பர் மேடம்.
அடுத்தது தெரியாது. அவ்வளோதான். இதை பண்ணினதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு என்ன அளவு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்.
ம்
இடுப்பு சுற்றளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 63, 65 எவ்வளோன்னு சொல்லுவீங்களா?
69ன்னு கொடுத்தாங்க மேடம். எது வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க மேடம், ஒரே பேச்சு.
கட்டிலன்னு ஒரு நம்பர் போட்டு கொடுப்பாங்க.
அப்படிலாம் எதுவும் சொல்லலைங்க மேடம்.
சரி, நீங்கள் ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
69 தான் மேடம்.
69.
ஆ அதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மேடம். இந்த டாட்டி எந்த அளவு வச்சு பிடிச்சிங்க?
இது முக்கால் இன்ச்சு சாதாரணமாக நடுப்புற முக்கால் இன்ச்சு டாட்டு தானே.
அதான் மேடம், எப்படி அளவு எடுத்தீங்க? இது இது சமமாக வச்சா இல்லை இது இது சமமாக?
இதையும் இதையும்.
ஓ, இதையும் இதையும். ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி தான் அந்த பக்கமும்.
ஆமாம், அந்த துணிக்கு தான் சமமாக வைக்கணும்.
9.
69. சரி, இப்போ எதுக்காக அதை கேட்டேன் அப்படின்னா நான் சொல்லிடுறேன்.
ஆ ம்
இந்த பட்டி இருக்குல்ல, இது கீழே கிடக்குது பென்சில்.
ஆமாங்க மேடம். ஃபஸ்ட்டு சின்ன மடிப்புக்கு,
ஃபஸ்ட்டு சின்ன மடிப்பு ஓரம் மடிக்கிறதுக்காக சின்னது.
ஓர மடிப்புக்கு ஒரு கொஞ்சம் கேப்.
அதுக்கப்புறம் 69 உங்கள் கணக்கு, சரியா?
69 கணக்கு.
இங்கே இருக்குது
ம்
69 உங்கள் கணக்கு.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் விட்டுக்கணும், சரியா?
இடம் விடணும்.
இது எதுக்குன்னா இந்த மாட்டுறது, கொக்கி மாட்டுற இடம்.
கொக்கி மாட்டுற இடம். ஆ
இது வரைக்கும் தான் உங்கள் கணக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அறுக்காத் பண்ணிக்குவோம். இங்கே இருந்து இது வரைக்கும் உள்ளது 69 சென்டிமீட்ரு, சரிங்களா?
ஆ ஆமாங்க மேடம்.
இதுக்கு அப்புறம் உள்ளது வந்து மாட்டுறது. அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம்னா வெட்டி எடுத்துக்கோங்க.
Okay madam.
இப்போ 69 உங்கள் கணக்கு. 69 70ன்னு எடுத்தால் கூட 35 கணக்கு வரும் இல்லைங்களா?
ம்
இப்போ நம்ம இது என்ன பண்ணணும்னா இப்படி இப்படி வச்சு பாருங்கள். மொதல் இதுக்கு மட்டும் சொல்கிறேன்.
எப்படி மேடம்?
இது இப்படி வச்சுட்டிங்கனாக்கா இதுவும் இதுவும் ஒன்று ஒன்றா வந்துருச்சா?
ஆ ஓகே. ஆ ஒரே அளவா.
இந்த இது நீட்டிக்கிட்டு இருக்கிறது எக்ஸ்ட்ரா பீஸு. இது வந்து நம்ம கணக்கு வரக்கூடாது.
எக்ஸ்ட்ரா பீஸு கணக்கு வரக்கூடாது. ஆ
69ல் பாதி எவ்வளோ?
இது இதையும் ஒன்றா இருக்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட 35 தான் கணக்கு வருது. சரிங்களா?
ம், ஓகேங்க மேடம்.
இந்த இடம் சின்னது, இந்த இடம் இது கணக்குக்கு வந்துடும்.
ஆ
நீங்கள் சாதாரண மடிக்கும்போது இப்போ உங்களுக்கு ஒரு சமயத்தில் நீங்கள் உங்களுக்கு 10 அப்படின்னா நீங்கள் 35 இல்லை 34 வச்சு இதில் முடிங்க.
ஓகே. ம்.
அதாவது இங்கேருந்து 34 அதுதான் கணக்கு.
இது எப்படி மேடம் நீங்கள் அளவு வைக்கிறது? இது எண்டா? இங்கே முடிச்ச எண்டா?
இங்கேருந்து இங்கே இது கணக்குக்கு வராது, இது பொத்திரும். இது இப்படி போய் மூடிடும். நான் காமிச்சிடுறேன்.
ஓகே ஓகே.
இது இருக்குல்ல, இதுக்குள்ளே போயிடுறதுனால இது கணக்கு கிடையாது.
ஆமாங்க மேடம். Okay okay.
அப்போ உங்கள் ஒரு பக்கத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 34 கணக்கு, 34 சென்டிமீட்டர் கணக்கு.
ம் ம்.
இங்கே நறுக்கு ஒட்டுக்கு இங்கே வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்ததில் உங்களுக்கு இவ்வளோ சின்னதாக வருதுன்னாக்கா இதுங்களை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ஓகே. குறைச்சிக்கலாம். ஓகே.
சரியா? ரொம்பவும் ஆனால் நிறைய இடம் விடக்கூடாது, ஒட்டுக்காவே அடிச்சுடணும். ஏன்னா நிறைய பெருசாக இடம் விட்டிங்கன்னா உங்களுக்கு இடுப்பட்டி மடிக்கும் போது அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால் இந்த அளவு போதுமானது.
சரி.
உங்களுக்கு இதுவும் வரல, எனக்கு 32ல நின்று போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இதில் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கோங்க.
ஓகேங்க மேடம்.
ஒரு 2 பீஸ் நம்மளுக்கு சரியாக இதாகிற வரைக்கும். சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நான் சொன்னது புரிஞ்சிச்சா?
ஓகேங்க மேடம்.
இது வந்து உள்ளே போகிறதுனால இதில் இருந்தால் கணக்கு.
புரிஞ்சிச்சு மேடம்.
இப்போ நான் இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் அளந்தோம்னா உங்களுக்கு வந்து 69 வந்துடும்.
ஓகே.
இங்கேருந்து ஆரம்பித்தேன் இங்கே தையலுக்கு அப்படியே ஆரம்பித்து இப்படியே வந்தீங்கன்னா இங்கே வரைக்கும் உங்கள்கிட்ட 69 வந்துடும்.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம். வந்துருச்சு வந்துருச்சு.
சரியா?
ஆ.
வந்துடும். அதனால் நீங்கள் இப்படி இப்படி தைக்கும்போது மறுபடியும் பின் துண்டு ரெண்டையும் தனித்தனியாக மடித்தோம்ல, அது ரெண்டையும் கரெக்டாக ஒன்றா வச்சுட்டு
ஆமாங்க மேடம். ம்.
இதில் 2 அடி, இது 2 அடி.
ஆ, 2 அடி போட்டுக்கலாம்.
சரியா?
ம், ஓகேங்க மேடம்.
இப்போ இதுக்கு லூப் தைக்கணும்.
ஆ.
அதுக்கு தான் 6, இதுக்கு 4ன்னு நினைக்கிறேன். 4 தான். இது லூப்புக்குள்ள துணி இப்படியும் இப்படியும் மடிச்சுட்டு திருப்பி மூணாவது மடிப்பில் தான் நம்ம தையல் போடணும்.
ஆ, ஓகேங்க மேடம். ம். ஓகேங்க மேடம்.
2 பீஸ்லையும் உள்ளே வாங்கிட்டு மூணாவதுல தான் தையல் போடணும்.
ம். மூணாவதுல தையல் போடணும்.
ஆமாம், இதோட நீளம் வந்து 4 இன்ச்சு.
4.
சரியா? லூப்போட நீளம் வந்து 3.5 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச்சு வச்சுக்கலாம்.
4.
3.5 இல்லைன்னா 4 வச்சுக்கலாம், 3.5 வச்சுக்கலாம்.
ம்.